ஸோ இந்த வீடியோவில் வந்து மறுபடியும் அதே சிறிது வெளிச்சம் book s ra அவர்கள் வந்து எழுதியது. ஒரே இடத்தில் வேரூன்றி விட்ட வருத்தத்தை போக்கதான் மரங்கள் பறவைகளுக்கு இடம் தருகின்றன என்கிறது ஆப்பிரிக்க பழமொழி. யோசித்தால் நாமும் அப்படித்தான். வாழ்நாளில் நாம் பெற முடியாத அனுபவங்களை, சந்திக்க முடியாத மனிதர்களை, காண முடியாத நிலப்பரப்பை புத்தகங்கள் வழியாக பெற்றுக்கொள்கிறோம். இந்தியா முழுவதும் சுற்றிலைந்து தான் கண்டறிந்த அனுபவித்த விஷயங்களை தனது கட்டுரைகளின் வழியே பகிர்ந்து தருகிறார் s Ramakrishnan. உலக சினிமா, இலக்கியம், பயணம் என்ற மூன்று தளங்களில் இக்கட்டுரைகள் இயங்குகின்றன என்பதே இதன் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லி இந்த புக்கோட முன்னுரை. ஸோ இந்த மாதிரி வந்து மூணு விஷயத்தில் அவர் வந்து பயணம் பண்ணுறது, அப்புறம் உலக சினிமா, அப்புறம் இலக்கியம், அவர் கேட்ட கதை, அவர் படித்த கதை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மூணு விஷயத்தில் வந்து இந்த புக் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுற இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து இதில் இருக்கும். இந்த புக்கை வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வீடியோ இந்த புக்கை வச்சு பண்ணலாம். 400 பேஜஸ் இருக்குது. சும்மா வீடியோ பண்ணுறதுக்காக அப்படின்றது இல்லாமல் இதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கற்றுக்கலாம், நம்ம நிறைய இது சேஞ்ச் பண்ணிக்கலாம். யார் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலுமே இந்த புக் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஒரு ஆஃபீஸோ இல்லை ஒரு வீட்லேயோ இல்லை வந்து ஒரு பயணம் பண்ணவரோ இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனோ எதாக இருந்தாலும் எதை பற்றி வேணாலும் இந்த புக்கத்தில் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும். உங்களுக்கான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் இயங்குற தளத்தில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கும். அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிருக்காங்க எல்லா விஷயமுமே இந்த புக்கில் இருக்குது. ஏன்னா இதில் வந்து அவ்வளோ ஒரு 400 பேஜஸ் இருக்குன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க அப்போ இந்த புக்கில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது. இப்போ பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து பறவைகள் மனிதர்களை நம்புவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பறவைகள் வந்து ஏன் வந்து மனுஷங்களை நம்ப மாட்டேது அப்படின்றத பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து இப்போ பறவைகள் ஏன் வந்து ஒரு மனுஷன் மேலே வந்து உட்கார மாட்டேது, நம்ம வளர்த்தா உட்காரும், பட் ஜென்ரலாக உள்ள ஒரு பறவைகள் வந்து ஏன் மனுஷன் மேலே வந்து உட்காரவே மாட்டேது? ஏன்னா வந்து மனுஷன் மேலே வந்து அதுக்கு எப்போவுமே ஒரு பயம் இருக்குது, அதை நம்பவே நம்பாது. நம்ம ஏதாச்சும் சில பறவைகள் வளர்த்தா அது வந்து உட்காரும், விளையாடும், அது ஒரு தனி டாபிக். பட் ஆனால் ஜென்ரலாக வந்து போயிட்டு இருக்க ஒரு பேர்ட்ஸ்லாம் வந்து எதுக்கு வந்து உங்கள் மேலே உட்காரவே மாட்டேது, அப்போ உங்கள் மேலே வந்து கண்டிப்பாக ஒரு பயம் இருக்குது அப்படின்றத வந்து ஆரம்பித்து அதே ஒரு மனுஷன் பறவைகளுக்கு வந்து எப்படி மனுஷங்க மேலே வந்து பயம் இருக்கோ அந்த அதிகாரத்தை வந்து தனக்கு கீழே உள்ள மனுஷங்களும் வந்து தன்னை வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லி மனுஷங்க எவ்வளோ அதிகாரமாக இருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு கம்பேர் பண்ணும். பறவைகள்லேருந்து ஆரம்பித்து மனுஷனோட கேரக்டருமே வந்து இது கம்பேர் பண்ணும். அவன் வந்து எப்படி ஒருத்தவங்களை வந்து அடிமையாக வச்சுட்டு இருக்கான், அவனோட அந்த பயம்புறுத்துகிற புத்தினால அப்படின்றத வந்து அழகாக நிறைய தகவலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவு கவர் பண்ணலாம் அப்படின்னு. வயல்வெளியின் ஊடே சட்டித்தலையும் பொத்தான்கள் சரியாக போடாத பருத்த வயிறும் அழுக்கேறிய முக்கால் பேண்ட்டுமாக நிற்கும் வைக்கோல் பொம்மையை பார்த்திருப்பீர்கள். மழையிலும் வெயிலிலும் தனியாக நின்று கொண்டிருக்கும் இந்த பொம்மை பறவைகளை அச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. பறவைகளை ஏன் அச்சுறுத்த வேண்டும்? விளைச்சலை சாப்பிட்டு விடும் என்பதாலா? பறவைகள் சாப்பிடுவதற்கான கையளவு தானியம் தருவதற்கு கூட ஏன் நாம் தயாராக இல்லை? என்னை வசீகரிப்பது அச்சமூட்டுவதற்கு ஏன் ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து பறவைகளை வந்து நம்ம பயம்படுத்துறதுக்கு ஏன் வந்து மனுஷங்க மாதிரி வந்து ஒரு பொம்மையை அவங்க ரெடி பண்ணணும், ஏன் வேறு வேறு ஒரு விலங்கு மாதிரி பொம்மையை கூட ரெடி பண்ணி வச்சுருக்கலாம்ல. ஸோ பறவைகளை பயன்படுத்துறதுக்கு வந்து மனுஷங்களை மாதிரி ஒரு பொம்மைகளை வந்து ஏன் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்டு தான் வந்து இந்த இது அடுத்தடுத்து மூவ் ஆகும். என்னென்னா வந்து அந்த ஒரு பொம்மைக்கும் மனுஷனுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸுமே இதில் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வைக்கோல் பொம்மைகள் தனித்தே இருக்கின்றன, சிநேகமற்று யாருடனும் உறவாடாமல் தனியே போய்விடுவதுதான் அச்சமூட்டுவதற்கு காரணமா? வைக்கோல் பொம்மைகள் மனிதர்கள் போல வாய் ஓயாமல் பேசுவதில்லை என்பதே மட்டும் குறை. பறவைகளை மிரட்ட வைக்கோல் பொம்மை உருவாக்கியதைப் போல நமது குடும்பத்தை சக மனிதர்களை மிரட்ட எத்தனையோ பொம்மைகள் வடிவங்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம், அல்லது நாமே அப்படி உருமாறி விடுகிறோம். உண்மையில் அச்சத்தை உருவாக்க வேண்டும் என்று கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் யாவையும் விட அதிகமாக அச்சமூட்டுவது மனிதனே அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன்தான் வந்து எல்லாத்தையுமே ஒரு அச்சப்படுத்தி அவங்கள பயன்படுத்தி கீழே வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத வந்து அது பறவைகள்லேருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து மனுஷங்களை பற்றி ஒரு ட்ராவல் ஆகும். இங்கே இன்றைய பறவைகள் மனிதர்களை கண்டு பயப்படுவதே இல்லை. வைக்கோல் பொம்மைகளுக்கு எப்படி பயப்பட போகின்றன? ஆனாலும் ஒரு நம்பிக்கை, யாரோ நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அச்ச உணர்வு பறவைகளுக்கு இயல்பாகவே இருக்கிறது. அந்த பய உணர்வை தான் வைக்கோல் பொம்மைகள் உருவாக்குகின்றன. பறவைகள் எளிதில் ஏமாற்றக்கூடியவை அல்ல. அவை ஒரு சில நாட்களிலேயே வைக்கோல் பொம்மைகள் தங்களை ஒன்றும் செய்யாது என்று அறிந்து கொள்கின்றன. அதன் பிறகு அவை வைக்கோல் பொம்மைகளை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே தங்கள் இரையை தின்கின்றன. வைக்கோல் பொம்மை முன்பாக போய் விளையாடுகின்றன. என்றாவது வைக்கோல் பொம்மைக்கு உயிர் வந்து அது தன்னை துரத்தி விடுமோ என்ற மெலிதான அச்சம் அதன் மனதுக்குள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டயத்துக்கு மேலே பறவைகளுக்கே அது தெரிஞ்சிடும், அது வந்து பொம்மை தான், அது கடிக்காதுன்னு, அது வந்து விரட்டாது அப்படின்றது. பட் இருந்தாலும் வந்து ஒரு அச்சம் இருக்கும், என்னைக்காச்சும் அந்த பொம்மைக்கு உயிர் வந்து நம்மளை எதுவும் பண்ணிடுமான்னு அப்படின்றத வந்து அழகாக வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. வைக்கோல் பொம்மைகள் மனிதர்கள் போலவே இருக்கின்றன. ஆனால் அது நிஜ மனிதன் இல்லை. நாமும் இந்த வைக்கோல் பொம்மைகளைப் போல யாரையோ அச்சப்படுத்துவதற்காக நமக்குள் எதை எதையோ திணித்து கொண்டிருக்கிறோம். அதிகாரம், ஆணவம், பேராசை, பகட்டு என்று நம்மை ஊதி பெருக்க வைக்கக்கூடிய அத்தனையும் நமக்குள் நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். நம்மை கண்டு சகஜீவிகள் அச்சப்படுகிறார்கள் அல்லது விலகி போய்விடுகிறார்கள். பறவைகளை விரட்டி அடிப்பதற்கு வைக்கோல் பொம்மைகளை கண்டுபிடித்த நாம் பறவைகளை அருகில் வரவழைக்க ஏதாவது ஒரு பொம்மையை உருவாக்கி இருக்கிறோமா? மரத்தின் கிளையில் வந்து இயல்பாக பறவை அமர்வதை போல என்றாவது நமது தோள்களில் ஒரு பறவையாவது வந்து அமர்ந்து இருக்கிறதா? பறவைகள் ஒருபோதும் மனிதனை நம்புவதே இல்லை, அவை மனிதர்களை விட்டு விலகியே இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பறவைகள் வந்து மரத்தில் உட்கார்ற மாதிரி ஏன் மனுஷங்க மேலே வந்து உட்கார மாட்டேது அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க.
பறவைகள் அது மாதிரி வந்து நம்ம எப்போவுமே வந்து சொல்லுவோம், ஒரு பறவையாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல, அழகாக எந்த இஷ்டத்துக்கு வேணாலும் பறக்கலாம், இந்த வேலை கமிட்மெண்ட்டு ஃபேமிலி இதெல்லாம் இல்லாமல் அழகாக பறவை மாதிரி ஜாலியாக பறந்துக்கிட்டே இருக்கலாம், எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி எப்போ எல்லா மனுஷனுமே ஒரு சிந்தனை பண்ணியிருப்பாங்க. நானுமே அதை நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதுக்கு இந்த புக்கில் வந்து ஒரு தகவல் சொல்லியிருப்பாங்க. பறவைகள் போல ஆக வேண்டும் என்று விரும்பும் மனிதர்கள் கூட பறவைகளை நேசிப்பதில்லை. இது பறவை விஷயத்தில் மட்டும் அடங்கிவிடக்கூடியதல்ல. நமது பெருமைக்குரிய சுய அடையாளங்களாக கருதப்படுபவை இன்று அடுத்தவரை அச்சம் கொள்வதற்கான மிரட்டல் குறிகளாக மாறி இருக்கின்றன என்பதே உண்மை. பறவைகள் போல ஆக வேண்டும் என்று விரும்பும் மனிதர்கள் கூட பறவைகளை நேசிப்பதில்லை. இது பறவை விஷயத்தில் மட்டும் அடங்கிவிடக்கூடியதல்ல. நமது பெருமைக்குரிய சுய அடையாளங்களாக கருதப்படுபவை இன்று அடுத்தவரை அச்சம் கொள்வதற்கான மிரட்டல் குறிகளாக மாறி இருக்கின்றன என்பதே நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்து ஒரு அச்சப்படுத்தி ஒருத்தனை வந்து அவன் கீழே வச்சிருக்கதை எப்படி வந்து ஒரு அழகாக என்ஜாய் பண்ணுறான் அப்படின்றதையுமே வந்து அழகாக அதில் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஒரு படத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து த பேர்ட்ஸ் அப்படின்ற ஒரு படத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து திடீர்னு வந்து பறவைகள் என்ன பண்ணுது, ஒரு பெரிய பெரிய பறவைகளாக மாறி மனுஷனை போட்டு விரட்டிக்கிட்டே இருக்குது. அது அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல அந்த படம். ஏன் வந்து திடீர்னு வந்து இப்போ நல்லா அழகாக ஜாலியாக விளையாடுற பறவைகள் வந்து ஏன் வந்து இவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து மனுஷங்களை விரட்டுது, நம்ம என்ன அந்த பறவைகளுக்கு பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் வந்து அந்த ஒரு படத்தை வந்து பேசுகிறது அப்படின்னு இருக்கும். த பேர்ட்ஸ் அப்படின்ற ஒரு படத்தையுமே பற்றி சொல்லியிருப்பாங்க. படம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பறவைகள் மனிதர்களை துரத்துகின்றன. வீடுகள், பாதுகாப்பான அறைகள் அத்தனையும் உடைத்து உள்ளே புகுந்து அழகால் கொத்தி பாதுகாப்பான அறைகள் அத்தனையும் உடைத்து உள்ளே புகுந்து அலகால் கொத்துகின்றன. உயிர் தப்பிக்க ஓடுகிறார்கள். ஒரே நாளில் பறவைகள் கொடூரத்தின் வடிவமாகின்றன. தான் தினமும் பார்த்து ரசித்த பறவைகள் இத்தனை உக்கிரமானவையா என்ற மக்கள் பயந்து அலறுகிறார்கள். இயற்கை எல்லா உயிரினங்களுக்கும் இடையில் ஒரு லயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. அது சீர்கெட்டு போகும்போது மனிதர்களை இயற்கை துரத்தி அடிக்கவே செய்யும் என்கிறார் ஹிட்ச்காக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் நேம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அந்த சுனாமி அதெல்லாம் வந்து இயற்கை வந்து ஓரளவுக்கு தான் தாக்கு பிடிக்கும், பட் அதுக்கு மேலே அது வந்து நம்மளை தான் வந்து இப்போ அழிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றதையுமே வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. பறவைகளுக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே தன்னை கண்டு இன்னொரு மனிதன் பயப்படுவதை ரசிக்கும் குணம் அனைவருக்குள்ளும் இயல்பாகவே இருக்கிறது. ஓர் அலுவலகத்தில் ஏச்சும் பேச்சும் வாங்கி கொண்டு கடைநிலை ஊழியராக இருப்பவர் கூட வீட்டில் மனைவி பிள்ளைகள் தன்னை கண்டு பயப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறவராகவே இருக்கிறார். அடுத்தவரை தனது பயத்தின் காரணமாக ஒடுக்கி வைத்துக் கொள்ளும் அடிமை புத்தி மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனோட அடிமை புத்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுமே வந்து சொல்லியிருப்பாங்க. யோசிக்கும் போது நம்மை பயங்கொள்ள வைக்கும் நிறைய விஷயங்களோடு நமக்கு நேர் பரிச்சயமே கிடையாது. ஆனால் அச்சம் நமக்குள் ஆழமாக வேரோடி இருக்கிறது. ஒவ்வொருவருக்குள்ளும் அச்சமூட்டும் மனிதர்கள், விஷயங்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அதில் அண்டை வீட்டார் துவங்கி ஆபத்தான தீவிரவாதிகள் வரை பல்வேறு மனித முகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நமது பயத்தின் பட்டியல் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. புதிய நோய்கள், புதிய ஏமாற்றுத்தனங்கள், புதிய ஆயுதங்கள் என்று பயத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கிறோம்.
ஒரு ஆரம்ப பள்ளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியை ஒருவர் தனது வகுப்பில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை பற்றி இணையதளத்தில் எழுதியிருந்தார். ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ் படிக்கிற ஒரு சின்ன பசங்க என்ன பண்ணுறான்னா வந்து அவனுக்கு கூட வந்து படிக்கிற பசங்களை வந்து மிரட்டி அடிமையாக பயமுறுத்த ஆரம்பிக்கிறானுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய ஷூ வந்து துடைச்சி விடு, என்னோட பெஞ்சை வந்து கர்ச்சிஃபால தொட, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்க வந்து அந்த ஒரு சின்ன பையனை ஒரு அடிமைப்படுத்தி இந்த மாதிரி வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே ஒன்றாவது கிளாஸ் பசங்க, முதலாம் வகுப்பில் படிக்கும் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை யார் சொல்லியிருப்பாங்கன்னா வந்து ஒரு ஆசிரியரே வந்து அவரோட முகநூல் பக்கத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து s ra சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு சின்ன பசங்க வந்து ஒரு பையனை வந்து இப்படி அடிமைப்படுத்தி ஒரு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் அவர்கள் தங்கள் அடிமை குடிக்கும் தண்ணீர் பாட்டிலில் சிறுநீர் கழித்து குடிக்க சொல்லியிருக்கிறார்கள். அவன் அழுது கொண்டே ஆசிரியரிடம் முறையிட விஷயம் பெரிதாகி பள்ளியில் விசாரணை நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, ஸோ அந்த பசங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு வந்து ஒரு சிறுநீர் கழிச்சு வந்து குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையன் அழுதுகிட்டு போய் டீச்சர்கிட்ட சொன்னோன்னே வந்து அந்த விஷயம் வந்து ரொம்ப பெருசாகுது. ஆனால் வந்து டீச்சர் வந்து அந்த ரெண்டு பசங்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு, ஏன் இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தோணுச்சு அப்படின்னோடனே அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சிறுவனை அடிமையாக்க வேண்டும் என்ற சிந்தனை எப்படி அவர்களுக்கு வந்தது என்று கேட்டதற்கு அந்த இரண்டு சிறார்களும் டிவியில் அப்படி ஒரு நிகழ்ச்சி வருகிறது, அதில் ஒருவனை மற்றவன் அடிமையாக்கிக் கொள்கிறான் என்று அழுதபடியே சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் இது தொலைக்காட்சியில் இருந்து மட்டுமே தொற்றிக்கொள்ளும் விஷயம் அல்ல. பல நேரங்களில் நாம் அடுத்தவரை அடிமை போலத்தான் நடத்துகிறோம். அது நம் குடும்பத்தில் துவங்கி அலுவலகம், வெளியிடம் என எங்கும் நீளுகிறது. அதை ஒவ்வொருவரும் அவரவர் அளவில் கற்றுக்கொண்டு விடுகிறார்கள். யோசிக்கும் போது வியப்பாக இருக்கிறது. அத்தனை ஊடகங்களிலும் கண்ணுக்கு தெரியாமல் பயம் கசிந்து நம் வீட்டுக்குள் வந்தபடியே இருக்கிறது. தனியாக இருக்காதீர்கள், இருட்டின் வெளியே போகாதீர்கள், அடுத்த மனிதனை நம்பி பேசாதீர்கள், உதவி செய்யாதீர்கள் என்று ஊடகங்கள் பயத்தை உற்பத்தி செய்தபடியே இருக்கின்றன. எனது பாலிய காலங்களில் தீவிரவாதி என்ற சொல்லையே கேள்விப்பட்டிருக்கவில்லை. கிராமத்துக்கு யாராவது வெளியாட்கள் வந்தால் அவர்களை விசாரித்து எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வார்கள். தங்களால் முடிந்த உதவி செய்வார்கள். சாப்பாடும் தங்குமிடமும் கூட கிடைப்பதுண்டு. சந்தேகம் உருவானால் விசாரித்து இங்கே தங்கக்கூடாது என்று அனுப்பிவிடுவார்கள். மனிதர்கள் மீதான அச்சம் அன்று அதிகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 30 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மனுஷங்களாலே வந்து ஒரு பயம்லாம் எங்களுக்கு இல்லவே இல்லை. அப்போ வந்து ரொம்ப நார்மலாக இருந்துச்சு. தீவிரவாதி அப்படின்ற ஒரு வேர்டே வந்து நிறைய இடத்துல வந்து இல்லவே இல்லை. ஆனால் இப்போ வந்து பேய் பிசாசுங்க மூலம் அந்த பேய் பிசாசுகளோட பயம்தான் வந்து அப்போதைக்கு அதிகமாக இருந்துச்சு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேய் வந்து உங்களை பிடிச்சிரும், இல்லைன்னா பேய் வந்து உங்கள் ஒரு பறந்து பேய் வந்து வந்து உங்களுக்கு கண்ணை குத்திரும், பாம்பு மேலே பயம் இருக்கும், அஞ்சு தலை பாம்பு இருக்கும். இந்த மாதிரி வந்து பேய்கள் பிசாசுகள் பாம்புகள் அப்படின்ற அது மேலே தான் வந்து பயம் இருந்துச்சு. மனுஷங்க மேலே வந்து எந்த ஒரு பயமுமே இல்லவே இல்லை. ஆனால் இப்போ வந்து இந்த பேய் பிசாசு மேலாம் உள்ள பயம் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. மனுஷங்க மேலே தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இருட்டில் போகாத அதெல்லாம் முன்னெல்லாம் சொன்னாங்க. இப்போ அந்த பயம்லாம் வந்து எல்லாத்துக்கும் குறைஞ்சிருச்சு. மனுஷங்க ஒருத்தனை வந்து பயமுறுத்தி அடிமையாக்கி வைக்கிறாங்களா, அவங்களால தான் வந்து அடுத்த மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றத வந்து இதில் சொல்லியிருப்பாங்க.
பயம் முழுவதும் பேய் பிசாசுகள், ஆவிகள் மற்றும் பாம்பின் மீதே குவிந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு, தனியே இருட்டில் நடந்தால் பேய் பிடித்துவிடும் என்று ஊரே பயந்தது. இன்று பேய்கள் பிசாசுகள் மீதான பயம் பெரும்பாலும் போய்விட்டது. ஆனால் அந்த இடத்தை மனிதர்கள் பிடித்து கொண்டு விட்டார்கள். இன்று பயமே நம்மை வழிநடத்துகிறது. எதையும் அடிமையாக்கவும் அச்சமூட்டுவதற்கு மட்டுமே பழகிய நாம் வசீகரிப்பதற்கும் நெருங்கி அன்பு கொள்வதற்கும் என்ன சாத்தியங்களை உருவாக்கப் போகிறோம்? எதையும் அடிமையாக்கவும் அச்சமூட்டுவதற்கு மட்டுமே பழகிய நாம் வசீகரிப்பதற்கும் நெருங்கி அன்பு கொள்வதற்கும் என்ன சாத்தியங்களை உருவாக்கப் போகிறோம்? இந்த கேள்வியின் விடையில்தான் நமது எதிர்காலத்தின் அமைதி அடங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மனுஷன் வந்து இன்னொரு மனுஷனை அடிமையாக்கி பயம்புறுத்தி அச்சுறுத்தி வைக்கிறதுனால இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்போ தான் வந்து ஒரு அமைதியை நோக்கி நம்ம போகிறது? இது எப்போ மாறுதோ அப்போ தான் வந்து எல்லாமே மாறும். ஸோ நீங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து இவங்களை வந்து நம்ம கேரக்டர் வச்சு நம்ம பயத்தினாலே வந்து இவங்களை நம்ம அடிமையாக தான் வைக்கிறோம், அப்போ தான் அவன் வந்து சொல்கிறத கேட்பான் அப்படின்றதெல்லாம் வைக்காமல் நார்மலாக வந்து ஒருத்தவங்களை வந்து அனுசரிக்க பழகிட்டாலே வந்து எல்லாமே இங்கே மாறும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணாலோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கடையில் வேலை பார்த்தாலோ, அப்படி எந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு கதை இருக்கும், அதோட ஒரு அனுபவத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் சிந்திக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை வந்து இந்த புக்கு க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு 400 பேஜஸ் உள்ள வந்து ஒரு புத்தகம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள். நன்றி.